Chinna Marumagal சீரியலில் அடுத்தது என்ன நடக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா சேதும் தமிழும் சேர்ந்து வாழணும்னு ரொம்ப ஆசைப்படுறாங்க. இதை அப்பச்சி வந்து எப்படியோ தமிழ் வந்து சேர்ந்து இருக்கணும். அந்த சிரிக்கி சொன்னதே கேட்க மாட்டா. எடி நான் சொல்கிறத நல்லா கேட்டுக்கோங்க, நீங்கள் தான் பொறுப்பு. ஏய் மலரி, நீ வந்து எப்போதும் சரி அந்த சேதையும் தமிழையும் பிரிக்காத, என்ன கேட்டாலும் என்ன நடக்குது ஏது நடக்குன்னு என்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கணும். எப்படியோ அந்த பாம்பு வந்து இவங்கக்கிட்ட வீட்டுக்குள்ளே வந்ததுனால அந்த உயிரை காப்பாற்றுனதுனால இப்போ என் பேரனும் உயிரோடு இருக்கான். அதே மாதிரி அதுக்கு நினச்சி பார்த்தாலே எனக்கு பயமாக இருக்குது. இப்போ அவங்க ரெண்டு பேரும் ஒன்று சேர்க்க அந்த பாம்பு பண்ண ஒரு நல்ல காரியமும் இருக்குது. அதனால் நீங்கள் எதை செஞ்சாலும் சரி, எப்படி ஒன்று சேர்க்கறத மட்டும்தான் நம்மளோட பிளானிங் இருக்கும். இவ விகாரத்து டைவர்ஸ்னு போய்கிட்டு இருக்கிற மனசில் தான் வச்சிருப்பா. அதை எப்படியாவது என் பேர மனசை அவள் புரிஞ்சுக்கிற அளவுக்கு நம்ம செஞ்சிடணும்டி அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இதை கேட்ட மலர், சரி அப்பச்சி நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அதே மாதிரி நடந்து எப்படியும் தமிழும் சேதும் மாமாவும் சேர்ந்து வாழ்ந்தால் எனக்கு ரொம்ப சந்தோஷம், நீங்கள் சொன்னீங்கன்னா சரிதான் அப்படின்னு சொல்கிறாங்க. இங்கே ராஜாங்கம் வந்து நம்ம சேது வர சொல்கிறாரு. வர சொல்லிட்டு என்னப்பா கூப்பிட்டீங்களாமாப்பா அப்படின்னு சேது கேட்குறாரு. இதுக்கு ராஜாங்கம், இல்லைப்பா தமிழுக்கு அடுத்த வாரம் வந்து உங்கள் ரெண்டு பேருக்கும் சேர்ந்து ஒரு விஷயம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்ப்பா, என்னப்பா சொல்லுங்கப்பா அப்படின்னு கேட்குறாரு சேது. இதை கேட்ட ராஜாங்கம் சொல்கிறாரு, இல்லைப்பா அடுத்த வாரம் உங்களுக்கு ரெண்டு பேருக்கும் கல்யாண நாள் வருதுல, அதை கரண்டாக பண்ணிடுவோம். அவள் தான் உன் உயிரை காப்பாற்றிருக்கா. ரெண்டாவது நம்ம குடும்பத்தில் இப்போ எல்லாரும் உயிரோடு இருக்கேன்னா நம்ம அவள் தானே காரணம். அதுக்காண்டி உங்கள் கல்யாணத்தை விருந்து பயங்கரமாக ஊருக்கு சொல்லி நம்ம எல்லாரும் வர வச்சு நம்ம வந்து வீட்டில் பிரம்மாண்டமாக பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாரு ராஜாங்கம். இதை கேட்டோன்னே அப்பச்சி பக்கத்துலேருந்து, சரியாக சொன்ன ராஜாங்கம், அப்படிதாம்மா இருக்கணும். என் மகனு நீ அடுத்தடுத்து தமிழை வந்து இப்படி ஏற்கனவே காலேஜில் போய் நம்ம பேரனையும் நம்ம அவளையும் ஒன்று சேர்த்து நீ தான் வந்து அவார்டு கொடுத்து நம்ம வீட்டில் அடுத்தடுத்து நல்ல காரியமாக நடந்துகிட்ருக்கு. அதை பார்த்தா எனக்கே இப்போ தான் மனசு நிறைவாக இருக்குது அப்படின்னு அப்பச்சி சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரிக்கும் தாமரைக்கும் வயிறு எரியுது. இந்த சைடில் ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இங்கே தமிழும் இந்த சேதும் சேர்ந்து அடுத்தடுத்து ஒவ்வொரு விஷயமா செஞ்சு இந்த வீட்டில் நல்ல பேரெல்லாம் எடுத்துகிட்டு இருக்காங்க. இதை எப்படியாவது நிறுத்தணுமே, ஏதாவது ஒன்று செய்யணுமே அப்படின்னு ஈஸ்வரி மனசில் நினைக்கிறாங்க. இந்த சைடில் ராஜாங்கத்திட்ட சொல்கிறாங்க அப்பச்சி, ஏப்பா நீ தமிழுக்கு இப்போ 1 கோடி ரூபா நம்ம பணம் கொடுத்தோம். அந்த பணத்தை கொடுத்ததை தவிர அவரை பயன்பாட்டுக்கோ இதுக்கோ செய்கிறதில்ல. இப்போ வீட்டோட வந்துட்டா, அவள் 2 குழந்தைய இது வச்சுக்கிட்டு இவ போய்கிட்டு வந்துக்கிட்டு வேலை பார்த்துட்டு இருக்கா. இப்போ படித்து பெரிய ஆளாகவும் செய்கிறா. நம்ம வீட்டில் அவளுக்கு ஒரு நகை, நான் விலை மதிக்காத ஒரு நகை வாங்கி கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன்ப்பா.
எம்மா நீங்கள் சொன்னீங்கன்னா நானே செஞ்சிருந்தம்மா அப்படின்னு ராஜாங்கம் சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே நம்ம ஈஸ்வரிக்கும் தாமரைக்கும் வயிறு எரியுது. இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நம்ம சேது சொல்கிறாரு, எப்பா இந்த தாலிக்கு எப்படியும் நாங்கள் வந்து தாலி கட்டின மாதிரி ஒரு திருமாங்கல்யம் இருக்குல்ல, அதை வந்து இப்போ தமிழ் வந்து சின்னதாக தான் போட்டிருக்கா, அதை கொஞ்சம் விலை கூடதாக செஞ்சு போட்டுருவோம் அப்படின்னு சேது சொல்கிறாரு. இதை கேட்டோன்னே நம்ம தமிழ் சொல்கிறாங்க, அதெல்லாம் வேண்டாங்க, நீங்கள் வந்து எனக்கு மாமா எனக்கு வந்து மஞ்சக்கயிறில் எங்கள் சேதுக்கு மாமா அவர் வந்து கொடுத்தது, அது வந்து நான் எனக்கு இந்த மாங்கல்யமே போதுமானது, நீங்கள் வந்து அதை செய்கிறேன் இதை செய்கிறேன்னு எதுவும் விருப்பப்பட வேண்டாம், எனக்கு எல்லாமே நீங்கள் செய்கிற மகிழ்ச்சிக்காண்டி தான் நான் ஏற்றுக்கிடுறேன் அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இங்கே சாவித்திரியும் தாமரையும் பேசுகிறாங்க. பத்தியாடி இவளுக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த வீட்டில் முன்னுரிமை கொடுக்காங்க பார்த்தீங்களா, இதுக்கு எல்லாம் யார் அப்படின்னு நம்ம தாமரை சொல்கிறாங்க சாவித்திரிகிட்ட. எல்லாம் உங்கள் அம்மா தான், உங்கள் அந்த ஆட்சி என்ன, நம்ம ஆட்சி வந்து எனக்கு ஏதாவது ஒன்று செஞ்சு கொடுத்துருப்பாங்களா, இவளை ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து லாஸ்ட்டில் வீட்டுக்குள்ளே கூப்பிட்டு வந்துட்டாங்களே. இந்த சைடில் நம்ம ஈஸ்வரி நினைக்கிறாங்க, எப்படியாவது இதை என்ன பண்ணுற மட்டும் பாருடி அப்படின்னு சொல்கிறாங்க ஈஸ்வரி. இதை கேட்டால் மக்கத்தில் நிற்க அவங்க மகா கேட்குறாங்க, என்னம்மா செய்ய போகிற, பொறுத்திருந்து பாரு, என் பையனுக்கு ஒரு பொண்ணை கட்டி வச்சு நான் என் குடும்பத்தில் எல்லாமே அடுத்தடுத்து பெருசாக நடக்கும்னு எதிர்பார்த்தேன், அது எதுவுமே இல்லாமல் போச்சு. இப்போ இவங்க எல்லாரும் நல்லா இருக்கதை நாங்கள் என் கண் கண்டா பார்க்கறதுக்கு என்ன நான் என்ன இழிச்சவாயா, இவளை சும்மா விட மாட்டேன், இந்த தமிழையும் சேதையும் என்னம்மா பண்ண போகிற அப்படின்னு மகா கேட்குறா. பொறுத்திருந்து பாரு இப்போ நான் என்ன பண்ணுறேன்னு, இவளை அத்தனை பேரையும் நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படின்னு ஈஸ்வரி சொல்லிட்டு ரூமுக்குள்ளே போயிருந்தாங்க. இங்கே சாவித்திரி எல்லாரும் போனோன்னே தமிழ் வந்து கூப்பிட்றாங்க. யாரனா நம்ம மலரை. ஏக்கா மலரக்கா, என் மாமா என்ன இப்போ குழஞ்சி குழஞ்சி என்கிட்ட பேசிகிட்டு இருக்காரு. ஆமாம் மாமா உன்கிட்ட தானே குழஞ்சி குழஞ்சி பேசுவார், நீ தானே அவரோட மனைவி, அதனால தான் உன்கிட்ட குழஞ்சி குழஞ்சி பேசுகிறாரு. ஏன் தமிழ் உனக்கு மாமா பேசுகிறது சுத்தமாக பிடிக்கலையா? அதெல்லாம் இல்லை, இப்போ அவர் எடுத்து என் மேலே பாசம் காட்டுறாரு. இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும் போது அவர் கூட நான் எத்தனையோ விஷயத்த பேசினேன், நான் சொல்லக்கூடிய எந்த விஷயத்தையும் அவர் கேட்கல, ஆனால் என்னை எவ்வளோ கஷ்டப்படுத்தினான்னு எனக்கு மட்டும்தான் தெரியும் அப்படின்னு நம்ம தமிழ் நம்ம மலர்கிட்ட சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னே அவங்க சொல்கிறாங்க, மலர் அவங்க ஏதோ சொன்னாங்க மாமா கோவத்தில், அதே மனசில் போட்டு குழப்பிக்கிட்டு இருக்காத தமிழ், நீ வந்து அடுத்தடுத்து படித்து இப்போ நானும் நல்லா இருக்கேன்னா, நீனும் இப்போ டாக்டருக்கு படிச்சுட்ருக்க, நான் வக்கீலுக்கு படிக்க இருக்கேன்னா அது உன்னோட முயற்சினால தான். இப்போ இந்த வீட்டில் எல்லாரும் இப்போ ஒன்று சேர்ந்து இருக்கோம்னா அது நீ செஞ்சு கொண்டு வந்த அந்த மருந்துனால தான் இப்போ வீடே ஒன்று சேர்ந்துருக்கும். அப்பச்சி உன் மேலே அந்த கடந்த அன்பு வச்சுருக்கு. அதேமாதிரி இந்த வீட்டில் உள்ளவங்க எல்லாரும் உன் மேலே அன்பாக தான் இருக்காங்க. ஆனால் மாமாவும் உன்னைய அன்பாக தானே பார்க்குறாங்க.
இருந்தாலும் அவர் பேசுனது இன்னும் என் மனசுக்குள்ளே உறுத்திக்கிட்டு தான் இருக்குக்கா, இன்னும் வரைக்கும் ஆச்சு. என் தங்கச்சி பாருங்கள், இன்னும் என் தங்கச்சி அன்னைக்கு விளையாட்டு சொன்னது கூட என் மனசுக்குள்ளே உறுத்த தான் தெரிஞ்சுது. ஆனால் மாமாவை எந்த வகையிலையும் நான் விட்டு கொடுக்கல. ஆனால் இந்த வீட்டில் எந்த அவமானம் வந்தாலும் சரி, இந்த உயிரில் யாருக்கும் பாதித்தாலும் சரி, அது என்னையே வந்து பாதிச்சது தான்க்கா அப்படின்னு தமிழ் சொல்கிறாங்க. இதை கேட்ட நம்ம மலர் சொல்கிறாங்க, சரி இவ்வளோ அன்பு வச்சுருக்க மாமா கூட சேர்ந்து வாழ்ந்துட வேண்டியதானே, எதுக்கு டைவர்ஸ்லாம் இது பண்ணியிருக்க, அதை வந்து ரத்து பண்ணிட வேண்டியதானே, டைவர்ஸை வாபஸ் பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லவும், சரிக்கா அதுக்கு நான் முயற்சி எடுக்கிறேன் அப்படின்னு நம்ம தமிழ் வந்து மலர்கிட்ட சொல்கிறாங்க. மலர் வந்து மாமா இப்போ உங்கள்கிட்ட ஒரு விஷயம் சொல்ல போகிறேன் அப்படின்னு. என்ன மலர்? சொல்லு மலர். இப்போ தமிழ் மேலே நீங்கள் அன்பாக காட்டக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தினாலையும் இப்போ டைவர்ஸை வந்து பண்ண போதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்கல்ல, அதை வந்து இப்போ தமிழ் வந்து வாபஸ் வாங்க போகிறாளாம் அப்படின்னு எனக்கிட்ட தமிழே சொன்னான் அப்படின்னு சொன்னோம். என்ன மலர் சொல்கிற? இப்போ அடுத்த வாரம் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் கல்யாணத்துக்கு வந்து 4 நாளாக செய்கிறாளா? அப்படிலாம் இல்லை மாமா, உங்கள் மேலே வந்து அவளுக்கு வெறுப்பு இருந்தாலும் உங்கள் மேலே அன்பு இருக்குது. ஆனால் தமிழ் எப்போ இருந்தும் உங்களை மனதார கூட வெறுத்தது இல்லை. அதனால தான் உங்ககிட்ட அன்பாக பேசுனாலும் அவள் வந்து படிக்கிறதுனால தான் கொஞ்சம் கவனம் செலுத்தாமல் இருக்கா. நீங்கள் சொன்ன வார்த்தை தான் அவளை வந்து கஷ்டப்படுத்தியிருக்கு, காயப்படுத்தியிருக்கு. அதனால தான் கோவப்பட்டு எப்போ பார்த்தாலும் உங்கள்கிட்ட பேசுகிறா அப்படின்னு நம்ம தமிழை பற்றி புகழ்ந்து யார் சொல்கிறாங்கன்னா மலர் நம்ம சேதுட்ட சொன்னோன்னே, சேது அப்படியா மலர், நீ சொன்னதை பார்த்தா எனக்கே சந்தோஷமாக இருக்குது. இன்னைக்கு அவட்ட நான் பேசும்போது ரொம்ப பண்பாகவும் அன்பாகவும் பேசிக்கிட்டேன். அவங்க எப்போதும் பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட அன்பாக பேசுகிற மாதிரியே பேசுவாங்களே தவிர சில விஷயத்த வந்து கோவப்படுத்தியே பேசுகிறாங்க மலர். அதனால தான் அவர்கிட்ட நான் இப்படி கனிஞ்சு பேசாமல் சில விஷயத்தில் இப்படி எரிஞ்சு பேசிட்டேன். சரி மலர் நான் போகிறேன், எப்படியோ அடுத்தடுத்து எது சொன்னாலும் என்கிட்ட வந்து சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தாரு சேது. இங்கே ராஜாங்கம் வந்து நம்ம தாமரையை கூப்பிடுறாங்க. எதுக்கு அப்படின்னா, அந்த வீட்டில் கெட்டோஸில் பாம்புலாம் வந்துச்சே, உங்கள் ரூம் ஏரியாலாம் எதுவும் வந்துச்சுன்னா உடனே வந்து என்கிட்ட சொல்லிடுங்க, இந்த வீட்டுக்குள்ளேயும் நம்மளை எச்சரிக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு எல்லாத்தையும் சொல்லி நம்ம ராஜாங்கம் சொல்லி முடிக்கிறாரு. அடுத்தடுத்த எபிசோடு இப்போ தான் நண்பர்களே.